காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று இருபத்தி எட்டு. பிராமணரை மட்டும் குறிப்பதாகாது. வேட்பாளர் நல்ல வைதீக கல்வி பெற்றவராய் இருக்க வேண்டும். சாசன வாசகப்படி வேதத்திலும் சாஸ்திரத்திலும் நிபுணர் எனப்பட்டிருப்பார் ஆக இருக்க வேண்டும் என்பதை பார்த்தால் பிராமணருக்கு மாத்திரம்தான் வேட்பாளர் உரிமையா என்று தோன்றலாம். அப்படியானால் ஊர் சபை நிர்வாகமே பிராமணர்களிடம்தான் போகும் என்றல்லவா ஆகிறது. எல்லா வர்க்கங்களுக்கும் பிரதிநிதித்துவம் தரும் ஜனநாயகத்துக்கு இது எதிரானதல்லவா என்று கேட்கலாம். கிராம மகாசபை எல்லா ஜாதியாருக்கும் இடம் கொடுத்தது என்பதை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். கிராமத்தின் முப்பது வார்டுகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிரதிநிதி வீதம் முப்பது பேரை தேர்ந்தெடுத்து அவர்களிடம்தான் சபை ஒப்புவிக்கப்பட்டது என்பது சாசனத்திலிருந்து ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அந்த காலத்தில் எல்லா ஜாதியாரும் கலந்து வசித்ததென்பது கிடையாது. கிராமத்தின் ஒவ்வொரு பகுதியில் மட்டும் ஒரு தெரு அல்லது சில தெருக்களில்தான் ஒவ்வொரு ஜாதியாரும் தனித்தனியாக இருந்து கொண்டிருப்பார்கள். அக்ரஹாரத்தில் மட்டும்தான் பிராமணர்கள் இருப்பார்கள். சேனியர் தெரு, கருமார் தெரு, சாணார் தெரு என்று இப்படியே ஒவ்வொரு ஜாதியார் மாத்திரம் ஒவ்வொரு பகுதியில் வாழ்ந்ததை காட்டும் பெயர்கள் இன்றைக்கும் அநேக ஊர்களில் இருப்பதை பார்க்கிறோம். முப்பது குடும்பில் குடும்புதான் வார்டு. முப்பது அக்ரஹாரம் இருந்தே இருக்காது. ஒரு கிராமத்தில் ஒரு அக்ரஹாரம் தான் இருந்திருக்கும். ரொம்ப பிராமண சங்கியையில் உயர்ந்த பெரிய அக்ரஹாரம் என்றாலும் கூட அது நாலைந்து குடும்பங்களுக்கு மேல் பரப்பு கொண்டதாக இருந்திருக்காது. ஆகையால் ஒரு குடும்புக்கு ஒரு பிரதிநிதி என்ற முறைப்படி நாலைந்து பிராமணர்களுக்கு மேல் சபையில் மெம்பர்ஷிப் பெற்றிருப்பதற்கு இல்லை. மற்ற பெருவாரியான மெம்பர்கள் மற்ற ஜாதியினரை கொண்ட ஏனைய குடும்பங்களிலிருந்தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் அந்த வெவ்வேறு ஜாதியினராகத்தான் இருந்திருக்க முடியும். சொத்து குறித்த ஷரத்தில் ஒரு வேதம் வல்லானாய் நாலு பாஷ்யத்திலும் ஒரு பாஷ்யம் வக்கானித்தறிவானாய் உள்ள பிராமணனை மட்டும் தனியாக பிரித்து ரிலாக்ஸேஷன் கொடுத்திருப்பதாலேயே மற்ற ஜாதியினருக்கும் எலெக்டாக உரிமை உண்டு என்று நிச்சயப்பட்டு விடுகிறதே. வேத சாஸ்திர நிபுணர் என்பது பிராமணனை குறிப்பதானால் ஒரு வேதமும் ஒரு பாஷ்யமும் படிக்காத எந்த பிராமணனையுமே நிபுணர் என்று சொல்ல முடியாதாகையால் இப்படிப்பட்டவனை பிரித்து சொல்ல இடமே உண்டாகாது. ஆகையால் இங்கே வேத சாஸ்திரத்தில் நிபுணத்தன்மை என்று சொல்வது வேதத்தை நேரே படித்தறிந்து அத்தியனம் செய்வதை குறிப்பதல்ல. வேத சாஸ்திர கருத்துக்களை நன்கு அறிந்திருப்பதே இங்கு குறிப்பிடப்படுவது என்று ஊகித்து கொள்ளலாம். எல்லா ஜாதியிலும் இப்படிப்பட்டவர்கள் நிறைய இருந்தார்கள். அப்பர், சேக்கிழார், நம்மாழ்வாரை விட பெரிய உதாரணம் வேண்டாம். படிப்பாளிகளாக இல்லாமலும் மகா புத்திமான்களாக யாராவது இருக்கலாமாயினும் இது எக்ஸம்ஷனே தவிர ஜெனரல் ரூல் இல்லை என்பதால் தான் கல்வி தகுதி வைத்தார்கள். எதையும் சான்ஸுக்கு விட்டுவிடக்கூடாது, உறுதியாக நிர்தாரணம் பண்ணித்தர வேண்டும் என்பதுதான் அபிப்பிராயம்.
நம்முடைய அரசியல் நிர்ணய சபைக்கே அக்ராசனராக இருக்கும் ராஜேந்திர பிரசாதும் அபேட்சகர்களுக்கு இப்படிப்பட்ட தகுதி இருக்க வேண்டும் என்று நினைத்து அதை வெளியிட்டு சொன்னவர்தான். பேரே சட்டசபை, அதாவது அதன் முக்கிய வேலை அநேக சட்டங்களை போடுவது. இந்த சட்டங்களை குறித்த பாயிண்ட்களை விசாரித்து தீர்ப்பு செய்கிற ஜட்ஜுகள், அவற்றை விவாதிக்கிற வக்கீல்கள் ஆகியோருக்கெல்லாம் கல்வி அறிவு இருந்தே தீர வேண்டும் என்று விதித்திருக்கிறது. அப்படி இருக்க சட்டத்தையே செய்கிறவர்களுக்கு அதன் உட்கிடைகள், அதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் ஆகியவற்றை அறிவதற்கான பொது கல்வி அறிவு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயந்தானே. அதோடு ஏதோ ஓரளவுக்கு மட்டுமே, சில துறைகளில் மட்டுமே பொது சமூக வாழ்க்கையில் ராஜாங்கம் பிரவேசிப்பது என்றில்லாமல், அதாவது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலிருந்தும் சண்டை சச்சரவு வராமல் ரட்சிப்பது, ரயில்வே, தபால் முதலான பொது சௌக்கியங்களை செய்து தருவது முதலான விஷயங்களில் மட்டுமில்லாமல் ராஜாங்கமானது வெல்ஃபேர் ஸ்டேட் என்ற பெயரில் பொது சமூக வாழ்க்கை, தனிமனித வாழ்க்கை ஆகியவற்றின் சகல துறைகளிலும் பிரவேசித்து சட்டங்களை செய்கிற போது இவற்றிலெல்லாம் பேசிக் நாலெட்ஜ் பெறக்கூடிய அளவுக்கு படிப்பறிவு இருந்தால்தானே தேவலை. இந்த மாதிரி ராஜேந்திர பிரசாத் ஏதாவது சொன்னால், ஹிந்து கோட் பில் விஷயமாக கூட விவாகரத்து முதலான சிலவற்றை அவர் ஆக்ஷேபித்து சொன்னார். உடனே நேரு இந்த சீர்திருத்தமெல்லாம் பண்ணாவிட்டால் தன்னுடைய அரசாங்கத்திடமே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறதாகத்தான் அர்த்தமாகும் என்று சொல்லி ராஜினாமா பண்ணுவது போல பயமுறுத்தி பயமுறுத்தியே பில்கள் பாஸ் ஆகும்படி பண்ணுவது வழக்கமாயிருப்பதை பார்க்கிறோம். இந்த புது கதை இருக்கட்டும், பழைய கதையை பார்க்கலாம். அடுத்த யோகியதாம்சத்துக்கு போகலாம்.